நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சுதர்ஷன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற புத்தகம் எதை பத்துறது அப்படின்னா, பொதுவா ஒரு கருத்தாக்கம் ஒரு இடத்துல உருவாகுது அப்படின்னா அது வந்து வேற வேற இடங்களுக்கு வேற வேற நாடுகளுக்கு பரவும் போது வேற வேற மாற்றங்களுக்கு உள்ளாகும். ஒரு ஒரு இடத்துலையும் அந்த நிலம் மக்கள் சார்ந்து அது வேற மாதிரியான ஒரு உருமாற்றத்தை அடையும். இது வந்து நல்ல விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தலாம் அல்லது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கருத்தாக்கமாகவும் இருக்கலாம். அப்படி பொது உடைமை சிந்தனை உட்பட்ட ஒரு பல பல கருத்தாக்கங்கள் வந்து எங்கெங்கேயோ உருவாகி எங்கேயோ பரவி வேற வேற வகையில பல இடங்கள்லையும் இன்னைக்கும் வந்து மக்கள் அதை வந்து பின்பற்றிட்டு இருக்காங்க, ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க, அதை பத்தி பேசுறாங்க. இது ஒரு நல்ல உதாரணத்துக்காக இதை சொல்லலாம். இதே மோசமான உதாரணமா இருக்கிற இடங்களும் இருக்கு. இதனால மோசமான விளைவுகளை சந்திக்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு கருத்தாக்கத்தை எடுத்துக்கிட்டு அதை பத்தினா வேற ஒரு பார்வைய அந்த இடத்துக்கு தொடர்பு இல்லாத ஒருத்தவங்க ஒரு இடத்துல இருந்து அதை பேசுறாங்க. அப்படி ஒரு புத்தகம் தான் இது. இந்த புத்தகத்தோட பேரு காஸ்ட். இதை எழுதினவங்க Isabel Wilkerson. Isabel Wilkerson ஒரு ஆப்பிரிக்க அமெரிக்க கருப்பின எழுத்தாளர், அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க வந்து இந்தியாவில் இருக்கிற சாதி அமைப்பை பத்தி ரொம்ப விரிவான ஒரு ஆராய்ச்சி செஞ்சு அதையும் அமெரிக்காவில் இருக்கிற இன ஒடுக்குமுறைகளையும் ஒப்பிட்டு இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. பல விஷயங்களையுமே இந்த புத்தகத்துல வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. முதல்ல நான் வந்து அவங்க எதெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்றேன், கடைசியா என்ன சொல்றாங்க அப்படின்றதையும் சொல்றேன். முதல் சாப்டர்ல எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஆர்டிக் பகுதியில வந்து பனி கடியில ஒரு காயம்பட்ட ஒரு மிருகத்தோட உடல் ரொம்ப வருஷமா புதைஞ்சு கிடக்கிறதுக்குள்ள ஒரு வைரஸ் இருக்கு. ஆராய்ச்சியாளர்கள் வேற ஏதோ செய்யறதுக்காக அதை வந்து தோண்டி எடுக்கும் போது அந்த வைரஸ் வந்து வெளில பரவிடுது. அப்பதான் அது வந்து தெரியுது, பல்லாயிரம் ஆண்டுகளா வந்து அது இந்த உலகத்துல இல்லாத ஒரு வைரஸ், அது ஆனா புதைஞ்சு கிடந்திருக்கு, பனியில உறைஞ்சு கிடந்திருக்கு. இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் அது வந்து திரும்பவும் வெளி உலகத்துக்கு வந்தவுடனே உயிர்ப்போடு செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க நாட்டுல இருக்கிற ஒடுக்குமுறைகளோ இல்லை இனவாதமோ அந்த வைரஸ் மாதிரியானதா அப்படின்னு சொல்லிதான் அவங்க வந்து முதல் சாப்டர்லயே ஆரம்பிக்கிறாங்க. அதை வெளியில கொண்டு வந்த காரணியா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்க தேர்தலை பத்தி பேசிட்டு அதனால நடந்த மாற்றங்களை தொடர்ந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி மக்களுக்கு மனதுக்குள்ள இருக்கிற உணர்வுகள் எல்லாம் வெளில வந்துருச்சு அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க.
அதே மாதிரி இந்த நாடு அப்படின்றது வந்து ஒரு பழைய வீடு மாதிரி. அந்த வீடை வந்து இதுக்கு முன்னாடி யாரோ குடியிருந்திருக்கலாம், வேற யாரோ கட்டி இன்னொருத்தவங்களுக்கு வித்திருக்கலாம், வேற யாருடைய கனவாவது அது இருந்திருக்கலாம். நம்ம வந்து ஒரு 5வது 6வதோ இல்ல 10வது ஆளாவோ அந்த வீட்டுக்கு குடி வரலாம். அப்படியெல்லாம் வரும்போது அதோட உள்கட்டமைப்புக்குள்ள என்ன இருக்குன்றது வந்து நமக்கு தெரியாது. அதாவது அடியில இருக்கிற பில்லரோ இல்ல அதுக்கு அடியில இருக்கிற ஒரு கட்டமைப்பு வந்து ஒரு துரு பிடிச்சிருக்கலாம், இல்லாட்டினா அரிச்சு போயிருக்கலாம், இல்ல மடிச்சு போயிருக்கலாம், அது எப்படி வேணா இருக்கலாம். ஒரு நாடுன்றது அந்த மாதிரிதான் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எதன் மேல அதை கட்டி அமைச்சிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா நம்ம அதை பார்க்கும்போது அதுல பிரச்சனைகள் இருக்குன்னு தெரிஞ்சா இதனுடைய முதல் படி அந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத அக்னாலேஜ் பண்றதுதான், அதை ஒத்துக்கிறது தான். அப்பதான் நீங்க அதை பிக்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இவங்க வந்து உலகத்துல 3 வகையான ஒடுக்குமுறைகளையோ இல்ல அமைப்புகளையோ எடுத்துட்டு அதை பத்தி பேசுறாங்க. ஜெர்மானியர்கள் யூதர்கள் மேல நடத்தின ஒரு இன அழித்தொழிப்பு, அந்த ஒடுக்குமுறை. அப்புறம் இந்தியாவில இருக்கிற காஸ்ட் சிஸ்டம், சாதி அமைப்புகள், அப்புறம் அமெரிக்காவில இருக்கிற ரேசிசம். இது மூணுத்தையும் தான் அவங்க வந்து ஒப்புமைப்படுத்தி பேசியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க சொல்ற முக்கியமான விஷயம் என்னன்னா, Caste hierarchy is not about morality, it's about power அப்படின்னு சொல்றாங்க. இந்த சாதிய கட்டமைப்பு வந்து ஒருத்தவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க மனசுல வந்து என்ன நினைக்கிறாங்க, அந்த மொராலிட்டியை பத்தினது இல்ல. It is about power. யாருக்கு யார் மேல ஆதிக்க உணர்வு இருக்கு, யாரு யாரை விட பவர்ஃபுல்லா காட்டிக்க விரும்புறாங்க, யாரு வந்து யாரு ஒடுக்குறாங்க அப்படின்றது தான் இந்த சாதிய கட்டமைப்போட அடிப்படை அப்படின்னு Isabel Wilkerson சொல்றாங்க. அப்புறம் ஆப்பிரிக்க அமெரிக்க வரலாற்றுல வந்து ஒரு குறிப்பிடத்தகுந்த இடம் வந்து மார்ட்டின் லூத்தர் கிங் அவர்களுக்கு இருக்கு. அவர் ஒரு அறிஞர், இந்த இனவெறி எதிர்த்து போராடினவர், கருப்பின மக்களுக்காக அவங்களுடைய உரிமைகளுக்காக போராடினவர்னு தெரியும் நமக்கு. அந்த மார்ட்டின் லூத்தர் கிங் அவர்கள் வந்து ஒரு இந்தியாவுக்கு ஒரு பயணத்துக்கு வராரு. இது வந்து விடுதலைக்கு பிறகான இந்தியான்னு தான் நினைக்கிறேன். அப்போ வந்து இந்தியாவுக்கு வரும்போது ட்ரிவாண்ட்ரத்துல ஒரு கல்லூரியில அவரை வந்து பேசுறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அவர் வந்து பிரதமருடைய அழைப்புல விருந்தினரா தான் வந்திருக்காரு, ஒரு அரச விருந்தினரா வந்திருக்காரு. அங்க அவர் கல்லூரி மாணவர்களுக்கு நடுவுல பேசும்போது welcome our fellow untouchable அப்படின்னு ஒரு பேராசிரியர் சொல்றாரு. ஒரு சக தீண்டத்தகாதவர் அமெரிக்காவில இருந்து நம்ம கிட்ட பேசுறதுக்காக வந்திருக்காருன்னு சொன்ன உடனே அப்பதான் அவருக்கு அதை ஹிட் பண்ணுது. ஓ, இப்ப இங்க நம்ம எப்படியோ இன ரீதியா நம்ம எப்படி ஒடுக்கப்படுறோமோ அதே மாதிரிதான் வந்து தீண்டாமையால ஒரு சாதியத்தினால வந்து இந்தியாவில மக்கள் ஒடுக்கப்படுறாங்க அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிறாரு அவர். இதையும் இதையும் அவர் வந்து ஒப்புமைப்படுத்தி பாக்குறாரு. அதையும் வந்து Isabel Wilkerson பதிவு பண்ணியிருக்காங்க. எப்படி ஒரு செல் எப்படி செயல்படணும்ன்றதுக்கு வந்து டிஎன்ஏ தான் ஒரு செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோ, அந்த மாதிரி சமூக பொருளாதார மற்ற விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கோட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்னு சாதியை வந்து சொல்றாங்க. சாதின்றது Isabel Wilkerson குறிப்பிடுறது இந்த ஆதிக்க மனப்பான்மையே அவங்க சாதியம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அது வந்து நம்ம இனவெறின்னு சொன்னாலும் ரேசிசம் சொன்னாலும் அவங்க வந்து இது எல்லாம் ஒரே மாதிரியானதான்னு சொல்லிட்டு இது ரெண்டுத்தையும் ஒண்ணு, அந்த இனவெறியும் சாதி வெறியும் வந்து ஒரே மாதிரியானதுன்னு அவங்க வந்து கட்டமைக்க திரும்ப திரும்ப வேற வேற கருத்துக்களை சொல்லி முயற்சி பண்ணிருக்காங்க. அவங்க சொல்றது வந்து இதுதான் அந்த செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் மாதிரி. இப்ப இவங்கெல்லாம் இப்படிதான் நடத்தணும், இவங்கன்னா இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்ட் செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனை வச்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்றதுதான் கேஸ்டிசம் அப்படின்னு Isabel Wilkerson பேசுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எதை வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்னா, 1944ஆம் ஆண்டு ஒரு ஸ்வீடிஷ் அறிஞர் ஒரு 1800 பக்க அறிக்கை ஒன்றத்தை வந்து தயாரிக்கிறாரு, தி அமெரிக்கன் டைலமா அப்படின்னு. அதுல வந்து இந்த காஸ்ட் அப்படின்ற டேர்ம் இங்க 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 இருக்கிற ஒடுக்குமுறைகளுக்கு வந்து பொருத்தமானதா இருக்கும் அப்படின்றதையும் அவர் குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் அண்ணல் அம்பேத்கர் WB Dubois அப்படின்ற ஒரு பேராசிரியருக்கு எழுதின கடிதத்தை வந்து குறிப்பிடுறாங்க. இந்தியாவுல தலித்துகளுடைய நிலை என்னவா இருக்கு, அவங்க எந்த மாதிரியான ஒடுக்குமுறைகளுக்கு ஆளாகிறாங்க, அதே மாதிரியான ஒரு நிலையில தான் அமெரிக்க நாட்டுல இருக்கிற கருப்பின மக்களுடைய வாழ்க்கையும் இருக்கு அப்படின்றத அங்கீகரிச்சு அக்னாலேஜ் பண்ணி அவர் வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. ஆம்ஹர்ஸ்ட் யூனிவர்சிட்டியில இருந்த பேராசிரியர் WB Dubois அப்படின்றவருக்கு அந்த கடிதத்தை பத்தியும் குறிப்பிடுறாங்க. இதெல்லாம் எதுக்காகன்னா காஸ்டிசம் அண்ட் ரேசிசம் ரெண்டுத்தையும் ஈக்குவேட் பண்ணி ஒரே மாதிரியானதுதான் இது அப்படின்னு நிறுவுறதுக்காக Isabel Wilkerson அவர்கள் இதெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, people who do not know they are enslaved will never try to escape அப்படின்னு. தாங்கள் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம்னு தெரியவே தெரியாதவங்க தப்பிக்கணும்னு எப்படி நினைப்பாங்க? நினைக்கவே மாட்டாங்க. அதனால எந்த மாதிரி அவங்க வந்து ஒரு வெவ்வேறு கட்டமைப்புகளால அவங்க வந்து அடிமைப்படுத்தப்பட்டிருக்காங்கன்றது அவங்களுக்கு முதல்ல தெரியணும். அவங்களுக்கு அதை அறிவுறுத்தினாதான் அதுல இருந்து ஒரு விடுதலையை பெறறதுக்கு அவங்க முயற்சி செய்வாங்க அப்படின்றத குறிப்பிட்டு இந்த மேல சொன்ன எல்லா விஷயங்களையும் Isabel Wilkerson வந்து பேசுறாங்க. அப்புறம் இவங்க குறிப்பிட்டு சொல்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, ஐரோப்பியர்கள் அந்த ஐரோப்பிய கண்டத்துல இருக்க நாடுகள்ல இருக்கும்போது ஒரு போலந்து நாட்டை சேர்ந்தவர்களாகவோ இல்ல இத்தாலியராகவோ இல்ல ஜெர்மானியராகவோ இல்ல வேற வேற நாடுகளை சேர்ந்த ஒரு மனிதர்களாக தான் இருக்காங்க. ஆனா அமெரிக்காவுக்கு வரும்போது they become whites, அவங்க வந்து வெள்ளை இனத்தவர் அப்படின்ற ஒரு பொது லேபிளுக்கு கீழே வந்துடுறாங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி ஆப்பிரிக்க மக்களும் கருப்பின மக்களும் ஆப்பிரிக்க கண்டத்துல இருக்கிற நாடுகள்ல அவங்க யோரூபா இனத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம், இல்ல டெபேலேவா இருக்கலாம், இல்ல வேற வேற இனக்குழுக்களை குறிப்பிட்டு இந்த வேற வேற இனக்குழுக்களை சார்ந்த மக்களா அவங்க ஆப்பிரிக்கால இருக்காங்க. ஆனா அமெரிக்காவுக்கு வரும்போதோ இல்ல வந்து யூகே யுனைடெட் கிங்டம்க்கு வரும்போது மட்டும்தான் அவங்க வந்து ஒட்டுமொத்தமா இந்த கருப்பினத்தவர் அப்படின்ற லேபிளுக்கு கீழே அடைக்கப்படுறாங்க அப்படின்னு Isabel குறிப்பிடுறாங்க. இன்னொரு விஷயம் எனக்கு வந்து ரொம்ப எப்படி சொல்றது, இங்க நடக்கிறதையே இங்க நம்ம நாட்டில் நடக்கிற மாதிரியான ஒரு விஷயமே அங்கேயும் நடக்குதுன்னு எனக்கு தோணுது என்னன்னா, சில குறிப்பிட்ட பெயர்களை வந்து கருப்பினத்தவர்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப கடுமையான கட்டுப்பாடுகளை வெள்ளை இன மக்கள் அமெரிக்கால வச்சிருக்காங்க. அதுல ஒண்ணு மிஸ்டர் மிஸ் அப்படின்ற மாதிரி டைட்டில்ஸ் வந்து வைக்கக்கூடாது. கருப்பின மக்கள் வந்து எப்பயுமே அவங்க வெறுமன பெயர்களை மட்டும்தான் சொல்லணும். அதுவும் அவங்களுடைய ஆப்பிரிக்க பெயர்களை வந்து இந்த வெள்ளை முதலாளிகள் வந்து கூப்பிட மாட்டாங்க. இவங்க என்ன பெயர் வைக்கிறாங்களோ அதை தான் வந்து அவங்க வந்து கூப்பிடணும், அதுதான் அவங்க பேரா அவங்க அடையாளப்படுத்திக்கணும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கும் தெரியும், கேஷியஸ் கிளே அப்படின்றது வந்து ஒரு ஸ்லேவ் நேம், அதனால நான் அதை வந்து ஏத்துக்க மாட்டேன், என் பேர் வந்து முகமது அலி அப்படின்னு புகழ்பெற்ற குத்துச்சண்டை வீரரை வந்து பிரகடனப்படுத்தி அந்த பேரை வச்சு அதை எவ்வளவு பெரிய ஒரு அடையாளத்துக்கான போராட்டமா அவர் நிறுவினாரு அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி சில பெயர்களை வைக்கக்கூடாது, அதே மாதிரி இந்த டைட்டில்ஸ் வச்சுக்க கூடாது அப்படின்னு கருப்பின மக்களுக்கு வெள்ளை முதலாளிகள் கடுமையான கட்டுப்பாடுகளை போட்டிருக்காங்க. அதுல வந்து ஒரு உதாரணமா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கருப்பின தொழிலாளி ஒருத்தர் அவருடைய பொண்ணுக்கு மிஸ் அப்படின்னு பேர் வைக்கிறாரு. மிஸ் அப்படின்றது ஒரு இளம் பெண்ணுக்கான ஒரு டைட்டில் இல்லையா? அதை வச்சதுக்காக அவரை வந்து அடிச்சு ரொம்ப துன்புறுத்துறாங்க. இப்போ நம்ம சினிமால வரல கும்பிடுறசாமி அப்படின்னு ஒரு பேர் இருக்கும். சரிடா கும்பிட்டது போதும் பேரை சொல்லுன்னா கும்பிடுறசாமிங்கிறதா என் பேரு, அதையே சொல்லுங்க அப்படின்னு அந்த நகைச்சுவையா சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி இவ்வளவு ஒரு தீவிரமான அரசியல் காரணம் இருக்கு. இங்கேயும் அந்த மாதிரி சில பேர்களை வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடுகள் இருந்திருக்கு வரலாறுல. அப்புறம் அதே மாதிரியே அங்கேயும் நடந்திருக்கு அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அது இந்த காஸ்ட் அப்படின்ற வார்த்தை வந்து உண்மையில ஒரு போர்த்துகீசிய சொல், காஸ்தா அப்படின்ற சொல்ல இருந்து தோணுனதான் இந்த காஸ்ட் அப்படின்ற வார்த்தை அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த காஸ்ட் சிஸ்டம் தான் இருக்கிறதுல ஓல்டஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்காவில இருக்கிற இனவெறியோ இன ரீதியான ஒடுக்குமுறைகளுக்கும் முந்தையது வர்ணத்தின் அடிப்படையிலான சாதிய கட்டமைப்புகளும் அது சார்ந்த ஒடுக்குமுறைகளும் அப்படின்னு இசபெல் வந்து எழுதுறாங்க. இன்னொன்னு அவங்க சொன்ன ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நாசி ஜெர்மனியில அவங்களுடைய இன அழித்தொழிப்பு சொல்றாங்க இல்லையா, ரேஷியல் பியூரிபிகேஷன் பண்றதுக்கான மாடலா அவங்க எதை எடுத்துட்டு வராங்கன்னா, அமெரிக்கால இருக்கிற 1924ஆம் வருஷத்துடைய குடியேற்ற சட்டம், இமிகிரன்ஸ் ஆக்ட்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அதை மாடலா வச்சுதான் இந்த ரேஷியல் பியூரிபிகேஷன் அப்படின்றதே வந்து ஜெர்மானியர்கள் செயல்படுத்துனதா சொல்றாங்க. அதாவது யூதர்களுக்கு மேலான ஒடுக்குமுறைகளுக்கும் முந்தையது அமெரிக்க இன ஒடுக்குமுறை, ரேசிசம் அப்படின்னு இசபெல் வந்து பேசுறாங்க. அதுக்கு பல விஷயங்களை வந்து அவங்க எடுத்துக்காட்டா சொல்றாங்க. அப்புறம் அங்க இந்த இன அழித்தொழிப்பு, சாரி, இன ஒடுக்குமுறை சார்ந்து என்ன மாதிரியான ஒரு கலாச்சாரம் அமெரிக்கால இருந்துச்சு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நமக்கு ரொம்ப வந்து அதை கேட்ட விலை எழுத்து போயிருது. லிஞ்சிங் போஸ்ட் கார்ட்ஸ் அனுப்புற வழக்கம் இருந்திருக்கு 1900ஓட தொடக்கத்துல. லிஞ்சிங்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். பொது ஒருத்தரை வந்து அடிச்சு துன்புறுத்துறது தான் வந்து லிஞ்சிங்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கருப்பினத்தை சேர்ந்த ஒருத்தரை தண்டிக்கிறத வந்து படமா எடுத்து வச்சு, போட்டோவா எடுத்து வச்சு, இல்ல ஓவியமா வரைஞ்சு அதை வந்து விடுமுறை நாட்கள்ல கிறிஸ்துமஸ் மாதிரியான விடுமுறை நாட்களுக்கு ஃபேமிலி போஸ்ட் கார்டு அனுப்புற மாதிரி லிஞ்சிங் போஸ்ட் கார்ட்ஸ் அனுப்புறது வந்து ஒரு வழக்கமா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ரேசிசத்துக்காக அவங்க பல சுவனீர்ஸ் வச்சிருக்காங்க. அதாவது நினைவு சின்ன நினைவுபடுத்துற பொருட்களை வந்து அவங்க குடும்பமா பாரம்பரியமா வச்சுட்டு வந்திருக்காங்க அமெரிக்கர்கள். அப்புறம் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்புறம் 8 பில்லர்ஸ் ஆஃப் காஸ்ட் அப்படின்னு ஒரு விஷயத்த Isabel Wilkerson வந்து குறிப்பிடுறாங்க. அது என்ன, நான் அந்த பட்டியலை பார்த்து படிக்கிறேன். அதாவது 8 pillars of caste, divine will and laws of nature. 1, heritability, endogamy and the control of marriage and mating, purity versus pollution, occupational hierarchy, dehumanization and stigma, terror as enforcement, cruelty as means of control, inherent superiority versus inherent inferiority. இந்த 8 விஷயங்களையும் சொல்லிட்டு இதுதான் வந்து சாதியுடைய பில்லர் அப்படின்னு சொல்றாங்க. இதுல அவங்க சாதின்னு இங்க இருக்கிற சாதியத்தையும் குறிப்பிடுறாங்க, அமெரிக்காவோட இன ஒடுக்குமுறையும் இதுதான் வந்து ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்றாங்க. டிவைன் will அப்படின்னா கடவுள் உங்களை இப்படிதான் படைச்சிருக்காரு, இயற்கையோட விதிப்படி நீங்க வந்து இப்படிதான் இருக்கணும், எல்லாம் விதி அப்படின்னு சொல்றது. ஹெரிட்டபிலிட்டினா உனக்கு முன்னாடி இருக்கவங்க இதைதான் செஞ்சாங்க, உங்க அப்பா அடிமையா இருந்தாரு, நீயும் அடிமை, உனக்கு பிறக்க போற குழந்தையும் அடிமை, நீ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு எனக்கு அடிமை, உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான உரிமை வந்து கிடையாது, உங்க உடல்கள் மீது உங்களுக்கு உரிமை கிடையாது, இதெல்லாமே தொடர்ந்து வர்றதுன்னு சொல்றது வந்து ஹெரிட்டபிலிட்டி. எண்டோகேமி அந்த control of marriage and mating, இதுதான் நான் முன்னாடி சொன்ன விஷயம். உங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிற உரிமையை வந்து கருப்பின மக்களுக்கு மறுக்கிறதும், யாரை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றதும், இல்ல குழந்தை பெத்துக்கிட்டா அதை வந்து வேற யாருக்காவது எடுத்து வேற ஒரு வெள்ளை முதலாளிக்கு தொழிலாளியா போறதுக்காக இந்த குழந்தையை தூக்கி வித்துடுறதும், இந்த மாதிரியான கொடுமைகளையும் அவங்க செஞ்சிருக்காங்க. அப்புறம் பியூரிட்டி வெர்சஸ் பொல்யூஷன், இதுவும் நீங்க வந்து சாதியத்தோட ஒப்பிட்டு பார்க்கலாம். அதாவது ஒரு இடம் தூய்மையா இருக்கிறத வந்து நீ வந்து அசுத்தம் பண்ற, நீ வந்தா இந்த இடத்தோட தூய்மை போயிடும் அப்படின்னு சொல்றது பியூரிட்டி வெர்சஸ் பொல்யூஷன். அப்புறம் ஆக்குபேஷனல் ஹையரார்கி, நீங்க என்ன தொழில் பண்ணீங்களோ, உங்க அப்பா வந்து என்ன தொழில் பண்ணாரோ நீயும் அதே தொழிலை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்றதுதான் இந்த ஆக்குபேஷனல் ஹையரார்கி. யார் உங்க குடும்பம் என்ன தொழில இருக்கோ, ஏற்கனவே ஹெரிட்டபிலிட்டிலையும் நான் இதை குறிப்பிட்டேன். அப்புறம் டீஹியூமனைசேஷன். டீஹியூமனைசேஷன் அப்படின்றது நீங்க மனிதர்களே அவங்களும் ஒரு மனுஷங்க தான் அப்படின்ற உணர்வை வந்து எடுத்துடுறது. அது ஒரு பிளாக் பாடி, வெறும் ஒரு உடல். அந்த உடலை வந்து அதுக்கு வழி தெரியாது, அது வந்து உங்களுக்கு அடிமைப்படுத்துறதுக்காகவே படைக்கப்பட்டது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்கி அவங்கள டீஹியூமனைஸ் பண்றது. இங்கேயும் வந்து சாதி ரீதியா ஒடுக்கப்படுற இடங்கள்லயுமே வந்து தலித்துக்களையோ இல்ல மத்தவங்களையோ இதே மாதிரி டீஹியூமனைஸ் பண்ற ஒரு வழக்கமும் இருந்திருக்கு. அப்புறம் terror as enforcement, cruelty as means of control. அவங்களுக்கு பல கொடுமைகளை செய்து அது வழியா அவங்கள வந்து கட்டுப்படுத்துறது, கொடூரமான தண்டனைகள் கொடுக்கறது, அவங்கள அடிக்கிறது, ரத்தம் வர மாதிரி துன்புறுத்தி காயப்படுத்துறது, இன்னும் சொல்ல முடியாத பல கொடுமைகளுக்கு அவங்கள ஆட்படுத்துறது, இதை வச்சு அவங்கள கண்ட்ரோல் பண்றது, பயத்துல வச்சு சாட்டை அடி அது இதுன்னு நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம் தமிழ்ல.
கடைசியா inherent superiority versus inherent inferiority. இவங்கனாலே இப்படிதான் இருப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் அறிவு ஜாஸ்தியா இருக்கும், இவங்கெல்லாம் வந்து எதுக்கும் லாயக்கு இல்லாதவங்க, இவங்க இந்த தொழிலை செய்யறதுக்கு தான் பிறந்தவங்க அப்படின்னு ஒரு இன்ஹெரண்டா பை டிஃபால்ட் அது வருது அப்படின்னு சொல்றதும் ஒரு பில்லர் ஆஃப் காஸ்ட் அப்படின்னு Isabel Wilkerson குறிப்பிடுறாங்க. இதுக்கப்புறம் இன்னும் பல விஷயங்களை வந்து Isabel Wilkerson பேசுறாங்க. அதாவது இப்போ இது எந்த அளவுக்கு இல்லை எவ்வளவு நாள் வரைக்கும் இதோடைய தொடர்ச்சியோ இல்ல பாதிப்போ இருக்குன்னா, கோவிட் வரும்போது அதிகமா பாதிப்புக்கு உள்ளானது அல்ல அதிகமான உயிர்களை இழந்தவர்கள் வந்து கருப்பின மக்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து எதுவும் ஆகாது, அவங்களுக்கு இம்யூனிட்டி ஜாஸ்தி அப்படின்னு ஒரு கருத்தாக்கம் இவங்க மைண்ட்ல இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து முதல்ல கேர் எடுக்க தேவையில்லை அப்படின்ற முடிவுக்கு வந்து அவங்களுக்கு கம்மியான கேர் தான் கிடைச்சிருக்கு. அதனால வந்து அவங்க இந்த மாதிரியான பாதிப்புகளுக்கு உள்ளாகிறாங்க. இந்த மாதிரி ஹெல்த் கேர்ல வந்து அவங்களுக்கான பெனிஃபிட்ஸ் ரொம்ப கம்மி, அரசாங்கம் அவங்களுக்கு ஒதுக்குற விஷயங்கள் கம்மி, எல்லா வகையிலும் அவங்களுக்கு ஏற்படுற பாதிப்புகளுக்கு எல்லாமே மனசுல காலங்காலமா வேரூன்றி இருக்கிற நம்பிக்கைகள் தான் காரணம், இந்த ரேஷியல் சுப்ரீமசி தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் அவங்க திரும்ப திரும்ப காஸ்ட் அப்படின்னு ஈக்குவேட் பண்றாங்க. அதுக்கு நம்ம ஒத்துக்கிறோம் ஒத்துக்கலன்றது வேற விஷயம். பட் அவங்க அந்த கருத்தை நிறுவனத்துக்காக பல விஷயங்களையும் அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த பல விஷயங்களையும் குறிப்பிட்டு அதுக்கு மேல வரலாற்று தகவல்களையும் சொல்லி பேசிக்கிட்டே வராங்க. கடைசியா இவங்க வந்து என்னதான் சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சமத்துவமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு முதல்ல ஏற்றத்தாழ்வு இருக்கு அப்படின்றத நம்ம ஒத்துக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. அத வந்து to acknowledge that it exist is the starting point to fix it or to slowly eradicate it, இல்லையா? அதனால இவங்க திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகளோ பிரச்சனைகளோ இருக்குன்றத அக்னாலேஜ் பண்ணாதான் ஒரு சமத்துவமான சமுதாயத்தை நோக்கி நம்ம நகர முடியும், அதுக்காக உழைக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தை வந்து முடிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கு. இவங்க வந்து ஏர்போர்ட்ல எடுத்துட்டு போன ஒரு அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சிலையை பார்த்துட்டு ஏர்போர்ட்ல இருந்த ஒரு போலீஸ் ஆபீசர் யார் இவரு அப்படின்னு கேட்கும்போது he's the Doctor King of India அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றது. அப்புறம் ஒரு பெரிய பத்திரிகையில இவங்க கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு காத்திருக்கும் போது இவங்க நேர்ல அவங்கள பார்த்தப்போ அவர் வந்து நம்புறதுக்கு தயாரா இல்லை. இவங்க தான் அந்த எழுத்தாளர், தான் அப்பாயின்மெண்ட் வாங்கி காத்திருக்கிற எழுத்தாளர் ஒரு கருப்பின பெண்மணி நம்புறதுக்கு அந்த பத்திரிகையாளர் வந்து தயாரா இல்லை. அவங்களுக்கு ரொம்ப கடுமையான கோபம் வருது, இவங்க கடுமையான அவமானத்துக்குள்ளாகிறாங்க. அதே சமயம் இது எந்த அளவுக்கு மக்களுடைய மனசுல வேரூன்றி இருக்கு அப்படின்றதையும் உதாரணமா சொல்றதுக்கு அவங்க இந்த கதையை யூஸ் பண்றாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களையும் Isabel Wilkerson அவர்கள் பேசியிருக்காங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தகம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு வேற ஒரு இடத்துல இருந்து வந்தவங்க இங்க இருக்கிற ஒரு பிரச்சனையை பார்த்து முன்வைக்கிற பார்வை வந்து வேற ஒரு கோணத்துல இருக்கு. அவங்க பல விஷயங்களும் ஈக்குவேட் பண்றாங்க. இனம்ங்கிறதையும் ரேசிசம்ங்கிறதையும் காஸ்டிசம்ங்கிறதையும் ஈக்குவேட் பண்றதுக்கு என்னெல்லாம் காரணம்னு இவங்க முன்வைக்கிறாங்க. ஆனா இது எல்லாமே ஒண்ணு இல்லைன்றது என்னோட ஒப்பீனியன். அது வேற மாதிரியானது, இது வேற மாதிரியானதுன்றது என்னுடைய கருத்து. But it is important for us to know what is their perspective about this as well. அவங்க ஏன் இதை பாக்குறாங்க, இதை பத்தி தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. அண்ணல் அம்பேத்கர் உட்பட பலரும் வந்து இந்த இன ரீதியான ஒடுக்குமுறையும் சாதிய ரீதியான ஒடுக்குமுறையும் ஒரே மாதிரியானதுன்னு பேசியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த புத்தகம் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த புத்தகமா இருக்கு. கட்டாயம் படிங்க. புத்தகத்துடைய பேரு காஸ்ட் அண்ட் எழுத்தாளரோட பேரு Isabel Wilkerson. புத்தகத்தை படிச்சுட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கோங்க. மறுபடியும் வேற ஒரு புத்தகத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.